Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து கடவுளை வந்து கும்பிட்டு கொண்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்திருக்கிறேன். இன்றைக்கு வந்து நாலு மணிக்கு எழும்பிட்டேன். நாலு மணிக்கு எழும்பி குளிச்சுட்டு வந்து நிலைவாசல் எல்லாமே கழுவிட்டேன். நிலைவாசலை கழுவிட்டு பூஜை ரூமுக்குள்ளே போய் எல்லா வேலையுமே ஒவ்வொன்று ஒன்றாக செய்து கொண்டிருக்கு. நிலைவாசல் காஞ்சிரும். அதுக்கு பிறகு வந்து கோலம் போட்டுருவேன். பூவெல்லாம் பறித்து பூஜை ரூமுக்குள்ளே வச்சுட்டு விளக்குல உள்ள பழைய திரி எல்லாத்தையும் எடுத்து ஒரு போத்தலுக்குள்ளே போட்டுட்டு புது திரி எல்லாமே மாற்றி எண்ணெய் எல்லாம் ஊற்றி வைக்க நிலைவாசல் காஞ்சிரும். அதுக்கு பிறகு வந்து நிலைவாசலுக்கு வந்து கோலம் போட்டுருவேன். நிலைவாசலில் கோலம் போட்டு முடிய பூஜை ரூமில் போய் பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கு பிறகு விளக்கேற்ற வலிக்கிட்டுருவேன். நாங்கள் வந்து கடையில எல்லாம் பூ வாங்குறது இல்லை, காணி ஃபுல்லாகவே பூ மரங்கள் தான். ஸோ பூக்கள் எல்லாம் ஆஞ்சு நிலைவாசலுக்கும் வச்சுட்டு சுவாமி படங்களுக்குமே வச்சுட்டேன். அதனால தான் என்னோட பூஜையில வந்து எல்லா விதமான பூக்களுமே நான் வச்சிருப்பேன். கூடுதலாக கிராமத்தில் இருக்கிற யாருமே வந்து இங்கே பூ வந்து கடையில வாங்க மாட்டேன். பூவெல்லாமே வைக்க முடிய நிலைவாசலுக்கு வந்து விளக்கேற்றியாச்சு. நிலைவாசலுக்கு விளக்கேற்றுற நேரமே நான் என்ற வேண்டுதலையுமே வச்சுக்கொண்டு விளக்கேற்றிட்டேன். ஸோ இப்படித்தான் என்ற கோலம் வந்து இருக்குது. நான் என்னோட நிலைவாச கோலம் வந்து ஷார்ட் வீடியோவாக போட்டிருக்கிறேன். அதில் வந்து சுவாஸ்தி விலோ கக்கா கோலம் மாவை வந்து கொஞ்சம் காய விடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தவ. ஓகே அக்கா, எனக்குமே இது தெரியாது, இப்போதானே நானும் கோலம் போடுறேன். ஸோ இனி வந்து ஒவ்வொருத்தரோட கொமெண்ட்ஸையுமே நான் எடுத்துக்கொண்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரை பண்ணுறேன். Thanks உங்களோட கொமெண்ட்ஸுகளுக்கு. நிலைவாசலுக்கு விளக்கேற்றின பிறகு பூஜை அறைக்குமே விளக்கு ஏற்றிட்டு வந்து நிலைவாசலுக்கு தீபாராத்தி காட்டுறேன். இன்றைக்கும் இந்த கோலம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. பழைய ஆட்களுக்கு வந்து தெரியும் என்ன கோலம் போட தெரியாது, இப்பதான் பழகுறேன். புதுசாக யாராவது வீடியோஸ் பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னா என்னோட கோலத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போதான் வந்து நான் கோலம் போட்டு பழகுறேன். ஸோ இனி போக போக வந்து பழகிடுவேன். ஸோ இனி வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் அழகான கோலமாக வரும். நாலு மணிக்கு எழும்பினாலுமே ஒவ்வொரு ஒரு வேலையாக செய்து முடிச்சு தீபம் வந்து ஏற்ற நேரம் வந்து ஆறு மணி ஆகிறது. எனக்கு கோலம் போடுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் கூட எடுக்குது. நான் தனியத்தான் இந்த பூஜை வந்து செய்கிறேன். ஸோ வீட்டில் வந்து யாரும் எழும்ப மாட்டேன் இந்த டைமுக்கு. அதனால் வந்து நானே எல்லா வேலையும் செய்து செய்து தீபம் ஏற்றி வீடியோ எடுக்கிறதுக்கு லேட் ஆகிரும். ஸோ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா விடிஞ்சிட்டுது. நீங்களே யோசிப்பீங்க பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறேன்னு சொல்கிற, ஆனால் டைம் வந்து ஏழு எட்டு மணி ஆகிருக்குமென்னு சொல்லி. ஸோ நான் வந்து நாலு மணிக்கு தான் எழும்புறேன். ஒவ்வொரு ஒரு வேலையாக செய்து பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றவே லேட் ஆகிறது. நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, ஸோ இன்னுமே ஸ்பெஷல். நாளைக்கு வந்து சுக்கிரஹோர டைமில் வந்து விளக்கு வைக்கிறது நல்ல. வெள்ளிக்கிழமையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்கு மார்னிங் வைக்கிறது நல்ல. நாளைக்கு எனக்கு அந்த டைம் கரெக்டாக இருக்கும், ஒவ்வொரு வேலையாக செய்து விளக்கு வைக்கிற நேரம்.
கொஞ்சம் திங்ஸ் வந்து வாங்கியிருக்கிறேன் நாளைக்கு வெள்ளிக்கிழமை விளக்கு வைக்கிறதுக்காக. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ வரும் வந்து நினைக்கிறேன். நாளைக்கு பூஜை வீடியோவில் வந்து நான் என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கிறேன்னு எல்லாமே தெரியும். அதோட ப்ரைஸுகள் எல்லாமே வந்து நான் ஒரு ஷார்ட் வீடியோவை வந்து உங்களுக்கு போடுறேன். ஸோ வீடியோ பாருங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெண்டு மூணு பேர் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போறீங்க. ஸோ எனக்கு வந்து அதை பார்த்தோன்னே கொஞ்சம் கவலையாக போயிட்டுது. ஸோ எனக்குமே இது புதுசு தான் இந்த வீடியோ எடுக்கிறது, வாய்ஸ் கொடுக்கறது, எடிட் பண்ணுறது எல்லாம். ஸோ அதில் வந்து ஏதாவது பிழைகள் இருந்தால் நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணுங்கள், நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து திருத்திக் கொள்கிறேன். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அதுதான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்குது. நானுமே ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோ போடுவேன். நிலைவாசலுக்கு தீபாராத்தி காட்டி முடிய பூஜை அறையிலையுமே கொண்டு வந்து எல்லாருக்குமே வந்து தீபாராத்தி காட்டிட்டேன். தீபாராத்தி காட்டி முடிய நிலைவாசலுக்கு ஊதுபத்தி காட்டுறேன். ஊதுபத்தி காட்டுறது, சாம்பிராணி போடுறது எல்லாமே வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டுற நேரம் ஒரு நல்ல வாசம் கொண்டு வரும். ஸோ அந்த வாசமே வந்து நெகட்டிவ் எனர்ஜியை எடுத்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை தரும். நிலைவாசலுக்கும் சரி பூஜை அறைக்குமே சரி நான் தீபம் காட்டுற நேரம், சாம்பிராணியும் ஊதுபத்தி காட்டுற நேரம் நிறைய நேரம் வந்து காட்டுவேன். ஏன் அப்படி நிறைய நேரம் காட்டுறேன்னா, நான் வந்து என்ற வேண்டுதலை வந்து வாயால சொல்லி சொல்லித்தான் இந்த வேண்டுதலை வைப்பேன். அந்த நேரம் வந்து தீபாராத்தியோ ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே காட்டுற நேரம் நான் இந்த வேண்டுதலை சொல்லி முடிக்கும் வரைக்குமே காட்டிக்கொண்டிருப்பேன். நிலைவாசலுக்கும் சரி பூஜை அறையிலையுமே ஒவ்வொரு சாமிட்டையுமே நான் என்ற வேண்டுதலை சொல்லுவேன். ஸோ அந்த நேரம் வந்து நான் நிறைய தரம் வந்து அந்த தீபம் தூபம் எல்லாமே காட்டு. நீங்கள் என்ற வீடியோஸ் பார்த்தாலே தெரியும், நான் வந்து நிலைவாசல்களுக்கு எல்லாமே நிறைய தரம் வந்து தீபாராத்தியை வந்து காட்டி கொண்டிருப்பேன். பூஜை அறையிலையுமே நான் வந்து இப்போ விநாயகருக்கு தீபாராத்தி காட்டுறேன்னு சொல்லி சொன்னா என்னோட வேண்டுதலையும் வச்சு அதோட வந்து ஓம் விநாயகரே நமகன்னு சொல்லி மூன்று தரம் சொல்லுவேன். அப்படி என்ன என்ன அர்த்தம்னு சொல்லி சொன்னா விநாயகரே வருகன்றதுதான் அது அர்த்தம். ஸோ நான் வந்து ஒவ்வொரு சாமிக்குமே சொல்லி கொண்டிருப்பேன். ஒவ்வொரு சாமிக்கும் தீபாராத்தியோ தூபாராத்தி காட்டுற நேரம் வந்து அவையோட பேரையும் சொல்லி நமகன்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் வணங்குறது தான். ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு மாதிரி கும்பிடுவீங்க. ஸோ நான் வந்து கும்பிடுற முறை வந்து இப்படித்தான். ஒவ்வொரு கடவுளுக்குமே நிறைய பாட்டுக்கள் தேவாரங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாமே பாடினாலுமே இன்னுமே இந்த பூஜை வந்து சிறப்பாக இருக்கும். நான் வந்து இப்போ பாடுறது இல்லை. நான் அடுத்த கிழமையில இருந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே முருகருக்கு வந்து பூஜை செய்கிற நேரம் அபிஷேகம் செய்து பூஜையெல்லாம் செய்து முடிய கந்த சஷ்டி கவசம் எல்லாம் படித்த பிறகுதான் பூஜையை வந்து முடிக்கலாம் வந்து இருக்கிறேன். இது வந்து முருகருக்கு மட்டும்தான் செய்யணும் வந்து இல்லை. ஒவ்வொரு கிழமையுமே நாங்கள் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு வந்து அவைகளுக்கு உரித்தான பாட்டுக்கள் வந்து நாங்கள் பாடி அல்லது தேவாரங்கள் பாடி அந்த பூஜையை வந்து நிறைவு செய்யலாம். ஊதுவத்தி காட்டி முடிய நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்டி பூஜை அறைக்குமே சாம்பிராணி காட்டினேன். ஸோ அந்த வீடியோ வந்து மிஸ் ஆகிட்டுது. அதனால வந்து அந்த கிளிப் வந்து ஆட் பண்ணல இதில்.
சாம்பிராணி காட்டி முடிய கற்பூர ஆராத்தி காட்டுற நிலைவாசலுக்கு முருகருக்கு எங்களை வேண்டுதலை வச்சு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறுமான்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் ஒவ்வொரு கிழமையுமே இப்போ நெய் தீபம் ஏற்றி வழிபடுறேன். ஆனால் அடுத்த கிழமையில இருந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடலாம்னு இருக்கிறேன். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு வீடியோவாக வரும். வெற்றிலை தீபம் வந்து எங்களோட வேண்டுதலை நினைச்சு ஏழு கிழமையோ ஒன்பது கிழமையோ ஏற்றலாம். அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால் லைஃப் லாங் வந்து நாங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றலாம். எங்களால் எப்போ எழுமோ அப்போ எல்லாமே இந்த வெற்றிலை தீபம் போடலாம். ஸோ என்னோட மாமியுமே வந்து கடவுள் நம்பிக்கை கொண்டவா தான். அவள் நேற்று கால் பண்ணி முருகருக்கு வந்து ஏழு செவ்வாய்க்கிழமை மௌன விரதம் இருக்க சொல்லி சொன்னவ. மௌன விரதம் இருந்த நாங்கள் வந்து நினைத்த காரியம் வந்து நடத்தி தருவார் அந்த முருகரன்னு சொல்லி. ஸோ என்னால் வந்து இந்த மௌன விரதம் இருக்க முடியுமான்னு தெரியல. ஏனென்றால் நான் எப்பவுமே கதைச்சு கொண்டிருப்பேன். அதை விட இப்போ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதிலிருந்து கட்டாயம் கதைக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. எனக்குமே நம்பிக்கை இருக்குது முருகப்பெருமான் வந்து என்னோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றி தருவார். என்னோட வேண்டுதல் வந்து இந்த வருஷத்துக்குள்ளேயே நிறைவேறணும். ஸோ அப்படியான ஒரு வேண்டுதல் தான் நான் வச்சிருக்கிறேன். அதுக்காகத்தான் மாமியுமே சொன்னவ ஏழு கிழமை வந்து மௌன விரதம் இருங்கண்டு. எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது முருகப்பெருமானும் விநாயகர் பெருமானும் சேர்ந்து என்னோட வேண்டுதலை வந்து இந்த வருடத்துக்குள்ளேயே வந்து நிறைவேற்றி தருவினம். வந்து நாங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கிறோம்னு சொல்லி சொன்னா அந்த வேண்டுதல் என்னன்னு சொல்லி வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவினோம். ஸோ தெரிஞ்சா வந்து அது நிறைவேறாதான்னு சொல்லி நானுமே அதை நம்புறேன். அதனால தான் நான் என்ன வேண்டுதல் வந்து எந்த வீடியோவிலையுமே நான் சொல்றது இல்லை. இந்த வருஷத்துக்குள்ள வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறிட்டேன்னு சொல்லி சொன்னா நான் கட்டாயம் வந்து அது என்ன வேண்டுதல்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்றேன். நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி காட்டி முடிய பூஜை அறையிலையுமே கொண்டு வந்து கற்பூர ஆராத்தி காட்டி முடிச்சிட்டேன். ஸோ இவெல்லாம் வந்து என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸோ இப்படித்தான் என்னுடைய பூஜை அறையுமே இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோ போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ என்ன மாதிரி இவ்வளோ காலமும் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யாமல் இனி வந்து அந்த பூஜை வந்து செய்யணும் வந்து நினைக்கிறாக்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவைகளுக்கு வந்து இது ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.